Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா நாலு டிஃப்ரெண்ட்டான சூப்பராக சிம்பிளாக பண்ணக்கூடிய கேக் ரெசிபிஸ் தான். இது ஒன்று ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து டீ டைம் ஸ்நாக்குன்னு கூட இதை சொல்லலாம். டீ டைமில் நம்ம ஈவினிங் காஃபி போடுறோம் அப்படின்னா இதையே வச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒன்று ஒன்றும் அவ்வளோ ஈஸியாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பனானா கேக்கில் ஆரம்பித்து அதுக்கப்புறமா ரவா கேக், இது கூடவே நம்ம மைதா மாவு வச்சு செய்யக்கூடிய நல்ல ஸ்பாஞ்சான சூப்பரான கேக், அப்புறமா ஜீப்ரா கேக், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நாலு கேக் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எல்லா கேக்குமே பார்த்தீங்கன்னா பீட்ரோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து வீட்டிலே ரெடி பண்ணி முடிக்கலாம். அதனால எல்லாருமே இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒன்று ஒன்றா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா டீ கடைகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய கேக் எப்படி சிம்பிளாக சூப்பராக பண்ணலாம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கேக்கை பொறுத்தவரை நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து டீ டைம் கேக்குன்னு கூட சொல்லலாம். வீட்டில் வந்து இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இந்த கேக்கை பொறுத்தவரை நீங்கள் மூணு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸாக கொடுத்து விடலாம். இல்லை அப்படின்னா குழந்தைங்க ஈவினிங் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் டீ கூட கூட வச்சு கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க இது நல்ல பஞ்சு மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இது மொத்தமாகவே நம்ம மிக்சி ஜாரில் தான் இன்னைக்கு பண்ண போகிறோம். ஒரு கப் அளவுக்கு ரவை, இது கூட அரை கப்பு சுகர் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இது வந்து இனிப்பு கரெக்டாக இருக்கும். இந்த பேட்டர் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு பவுல் எல்லாம் எக்ஸ்ட்ரா அவசியம் கிடையாது. இந்த மாதிரி மிக்சி ஜார் மட்டுமே போதும், நம்ம அழகாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டே ரெண்டு ஏலக்காவோட விதையை மட்டும் சேர்த்துட்டு நல்லா பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷமாவது கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அரைச்சி எடுங்க. ஏன் அப்படின்னா இந்த ரவையோட சின்ன சின்ன அந்த பருக்கையாக இருக்கிறது எதுவுமே தெரியக்கூடாது, நல்ல மாவாட்டம் இருக்கணும் இந்த மாதிரி. இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு நல்ல மாவாக இருக்கணும். இதில் நம்ம கால் கப்பு போல் ரிஃபைனட் ஆயில் எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா பட்டர் சேர்த்துக்கலாம், நார்மலான ஃபார்ம் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் சேர்க்கலாம். வாசனை இல்லாத எண்ணெய் எது வேணா சேருங்க. அப்புறமா இது கூட ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கணும். இது வந்து ஒரு கப்பு சேருங்க. இப்போ இதுல பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன், பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன் சேருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வந்து அடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இனிமேல் ஓவரா அடிக்கக்கூடாது, ஒரு முப்பது செகண்ட் மட்டும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. பாருங்க இப்போ பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரெடி பண்றதுக்கு ரொம்ப டைம் எல்லாம் ஆகாது. நம்ம டீ போடுற அந்த டைமுக்குள்ள நம்ம வந்து இந்த மாதிரி பேட்டர் மட்டும் அரைச்சி எடுத்தா போதும். அதுக்கப்புறமா வேக வைக்கிறது தான் நம்மளோட டைமிங்.
இப்போ இதில் நான் இந்த மாதிரி ஒரு ட்ரே தான் எடுத்திருக்கேன், ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கக்கூடியது. இதில் கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் க்ரீஸ் பண்ணிடலாம், நம்ம பட்டர் பேப்பர்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. போட்டுட்டு மாற்றி வைங்க. இப்போ பேட்டர் பாருங்க, கொஞ்சம் கூட அந்த ரவையெல்லாம் நல்லா ஊறி கொஞ்சம் திக்னஸாக இருக்கு.
இப்போ இதை வந்து இந்த ட்ரேக்குள்ளே எல்லாத்தையுமே ஊற்றிடலாம். எல்லா பேட்டரையும் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து லேசாக டேப் பண்ணி விடுங்க. அப்போ ஏதாவது ஏர் பபிள்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து வெளியே போயிடும். இல்லை அப்படின்னா கேக்கில் அங்கங்கேயே ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டேப் பண்ணி கொடுத்துட்டு நம்ம வந்து இன்றைக்கி கடாயில் தான் பேக் பண்ணுறோம். கடாயை ஃபஸ்ட்டு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஸ்டாண்ட் போட்டுட்டு மூடி போட்டு அரை அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு ப்ரீஹீட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ட்ரேயை உள்ளே வச்சுட்டு ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு இது லோ ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
இப்போ பாருங்க, நம்ம உள்ளே வச்சாச்சு. இனி மூடி போட்டுட்டு இதை வந்து வேக விட்டுடலாம்.
இப்போ மூடி போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வேக வைக்கலாம். ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம கரெக்டாக ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இப்போ பாருங்க, ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா குக் ஆகி வந்திருக்கு. சைட்ல எல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு டார்க் டார்க் கலரும் வந்து மேலே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு குச்சி வச்சு குத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்ல பர்ஃபெக்டாக வரணும். இப்போ நம்மளுக்கு கேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த கேக்கை பொறுத்தவரை ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா ஆற விட்டுட்டா அதுக்கப்புறமா ஓரத்தை இந்த மாதிரி எடுத்து விடுங்க. சூப்பராக நம்மளுக்கு வந்து இலகி வரும். பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ ஸ்மூத்தான கேக் அப்படின்னு. இதை வந்து நம்ம ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். டீ டைம் ஸ்நாக்குன்னு கூட சொல்லலாம். டீ கூட நம்ம வந்து கேக் சாப்பிடுவோம் அப்படின்னா இந்த கேக் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது இங்கே குழந்தைங்களுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சமாக ஜாம் ஏதாவது தடவி கொடுத்தா கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஐசிங் பண்ணி க்ரீம் எல்லாம் கூட வச்சு கொடுக்கலாம், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய பனானா கேக் எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். நான் பண்ணுற பனானா கேக் பட் பார்த்துட்டீங்க அப்படின்னா பேக்கரி ஸ்டைலில் நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக அதிக நேரத்துக்கு நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டாக எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பேக்கரிகளில் சில்வர் ஃபாயில் ஷீட்டில் ஒரு சின்ன கேக்காக ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதே மெத்தட் கேக்கு தான். இதை வந்து நம்ம கொஞ்சம் பெருசாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அவ்வளோதான் இதில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸு. மற்றபடி டேஸ்ட் வைஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்காக ஒரு பவுலில் சரியா ஒரு நாலு வாழைப்பழம் நான் எடுத்திருக்கேன். இது வந்து சின்ன வாழைப்பழம் அப்படிங்கிறதுனால நாலு பழம் எடுத்திருக்கேன். இதுவே பெரிய பழமா இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு பழம் சேர்த்துக்கோங்க. பழமும் பார்த்துட்டீங்க அப்படின்னா நல்லா பழுத்த பழமா இருக்கணும். லேசா பழுத்து கொஞ்சம் பச்சை பழமா இருந்துச்சு அப்படின்னா இது வந்து பர்ஃபெக்டா வராது.
இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில போட்டு நல்லா வந்து அடிக்க எல்லாம் கூடாது. இந்த மாதிரி ஒரு ஃபோக் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த பழம் வந்து நாலஞ்சு துண்டுகளா அப்படி இருந்தாதான் நம்மளுக்கு அந்த பேக்கரி ஸ்டைல்ல ரெடியாகி கிடைக்கும். இதை நல்லா நம்ம போட்டு மிக்சியில அடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு ஸ்ட்ரக்சரும் அந்த ஒரு டேஸ்ட்டும் நம்மளுக்கு வந்து கிடைக்காது. அதனால இந்த மாதிரி ஒரு விஸ்கோ இல்ல ஒரு ஃபோக்கோ வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு துண்டுகளா கிடக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம பழத்தை நல்லா வந்து மசிச்சு எடுத்து வச்சுட்டோம். இப்ப இதுல வந்து சரியா ரெண்டு கோழி முட்டை சேர்க்கணும். இந்த முட்டையும் பார்த்துட்டீங்க அப்படின்னா ரூம் டெம்பரேச்சர்ல தான் இருக்கணும். ஃப்ரிட்ஜில இருந்து எடுத்து அந்த சில்லுன்னு இருக்கக்கூடிய முட்டையெல்லாம் சேர்க்கக்கூடாது. கேக் வந்து நல்லா சாஃப்டா வராது. இப்ப ரெண்டு முட்டை நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது கூட அரை கப் அளவுக்கு நான் வந்து வெல்லம் சேர்க்கிறேன். இது வந்து எந்த தூசியும் அழுக்கும் இல்லாத வெல்லம். நீங்க அப்படி வெல்லம் சேர்க்குறீங்க அப்படின்னாலும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல தண்ணி சேர்த்து காய்ச்சிட்டு வடிகட்டி சேர்க்கலாம். அப்புறமா இதுல அரை கப் அளவுக்கு நார்மலான சர்க்கரை சேர்த்திருக்கேன். நீங்க ஒரு கப் அளவு கூட வெல்லம் சேர்க்கலாம். இல்ல வெல்லம் இல்ல அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இல்ல கருப்பட்டியும் நீங்க வந்து சேர்க்கலாம். இது எதுக்காக சேர்க்கிறோம் அப்படின்னா இந்த கேக்கோட ஒரு கலருக்காக தான் நம்ம வந்து இது சேர்க்கிறது. லேசான ஒரு ப்ரௌனிஷ் கலர் வாரதுக்காக. இது வேண்டாம் அப்படின்னா நீங்க நார்மலா சுகர் கூட ஒரேடியா ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இவ்வளோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு எடுத்துட்டு இதுல வந்து ஒன் பை த்ரீ கப் அளவுக்கு நம்ம ரிஃபைனட் ஆயில் சேர்க்கிறேன். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்க்கிறேன். நீங்க வந்து ஃபார்ம் ஆயில் சேர்க்கலாம், நெய் சேர்க்கலாம், பட்டர் கூட நல்லா உருக்கிட்டு சேர்க்கலாம். அப்புறமா இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் நான் வந்து சேர்த்திருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ்க்கு பதிலாக நீங்க வந்து ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இவ்வளோ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இந்த எண்ணெய், இந்த வாழைப்பழம், நம்ம சேர்த்திருக்கக்கூடிய சுகர், முட்டை எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு விஸ்க் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதை போட்டு நல்லா நீங்க வந்து மிக்ஸ் பண்ணலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இப்போ பாருங்க, சூப்பராக மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதுல பொடிகள் சேர்த்துடலாம். நான் வந்து சரியா ஒரு கப்பு மைதா மாவு, இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு கப்பு பிளஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்க மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவுல கூட பண்ணலாம், அதுவும் ரொம்ப நல்லா வரும். இப்போ மைதா மாவு சேர்த்துட்டு நம்ம நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இதுல கட்டியோ இல்லை எதுவும் வரக்கூடாது. அதே மாதிரி போட்டு நிறைய நேரம் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னாலும் ஒன்றும் ஆகாது. ஏன்னா நம்ம இதுல பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதுவரை ஆட் பண்ணல. அது வந்து கடைசியா தான் ஆட் பண்ணணும். அப்பதான் கேக் வந்து நல்லா சாஃப்டா ஃபிளஃபியா வரும். இது ஒரு டிப்ஸ்ன்னு கூட நம்ம சொல்லலாம். நீங்க எந்த கேக் பண்ணாலும் சரி, நம்ம ஃபர்ஸ்டே பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா வந்து சேர்க்காம அந்த மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எந்த கட்டியுமே இல்லாதவாறு எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண முடியுமோ நல்லா இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ வந்து இதுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, இந்த ரெண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது இவ்வளோத்தையும் சேருங்க.
சேர்த்துட்டு இது கூட கால் கப் அளவுக்கு பால். இந்த பால் பார்த்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வெது வெதுப்பான பாலாக தான் இருக்கணும். இதையும் ஃப்ரிட்ஜிலேருந்து நம்ம எடுத்து சேர்க்கவே கூடாது. வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய பால் வந்து சேருங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இனிமே நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. ஓ நல்ல ஜென்டிலாக இந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அப்போதான் இந்த கேக் வந்து நல்லா சாஃப்டாக நல்ல பூ மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நான் எந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறேனோ இதே மெத்தடில் மிக்ஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரே ஷேப்புக்கு தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படின்னு எல்லாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரே ரொட்டேஷனில் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும் இந்த மாதிரி. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அவ்வளோதான். பாருங்க, ஏர் பபிள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி தான் வரணும். அப்போதான் கேக்கு நல்லா சாஃப்டாக நல்லா பொங்கி வரும். இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு கேக் பேட்டர் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனிமே நம்ம வந்து டின் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து நம்ம பிரெட் எல்லாம் டின் எந்த டின்ல ரெடி பண்ணி எடுப்போமோ அதில் தான் வச்சிருக்கேன். நீங்கள் வந்து ரவுண்டாக இருக்கக்கூடிய டின் இல்லை ஸ்கொயராக இருக்கக்கூடிய டின் எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நான் ஆயில் மட்டும்தான் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பட்டர் ஷீட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கூட போட்டுக்கலாம். ஆனால் ஆயில் போட்டு நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்தாலும் நல்லா ஆற வச்சுட்டு எடுக்கும்போது அது சூப்பராக இலகி வரும். இப்போ இதில் வந்து நம்ம கேக் பேட்டர் எல்லாத்தையுமே உள்ள விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை லேசாக இந்த மாதிரி டேப் பண்ணி விடுங்க. இப்போ நான் வந்து இதை ஓவனில் தான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். ஒன் எயிட்டி டிகிரியில் ஒரு டென் மினிட்ஸ் ஃபஸ்ட்டு வந்து ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு நம்ம பேக் பண்ணி எடுத்தாலே சூப்பராக பேக் ஆகி வந்துடும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்படி பேக் ஆகலை அப்படின்னு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு டென் மினிட்ஸ் கூட வந்து பேக் பண்ணி எடுக்கலாம். நார்மலாக கடாயில் பேக் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் பேக் பண்ணி எடுங்க. நான் அதிகமான வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்க, கேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு டென்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு பிளேட்ல இந்த மாதிரி கவுத்து போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இலகி வரும். கேக்கு பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த கேக்கை பொறுத்தவரை நல்லா சூடாக இருக்கும்போதும் நீங்கள் சாப்பிடலாம், இல்லை அப்படின்னா கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும்போதும் சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கேக்கை நான் வந்து கட் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த கடைகளில் பனானா கேக் எந்த மாதிரி இருக்குமோ அதே ஒரு ஸ்ட்ரக்சர்ல உங்களுக்கு தெரியுதா? இதே மாதிரி நம்ம வந்து பர்ஃபெக்டாக வீட்லேயுமே ரெடி பண்ண முடியும். இந்த கேக்கை பொறுத்தவரை நீங்கள் ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு நாள் மட்டும்தான் வச்சு சாப்பிட முடியும். நம்ம பனானா சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாளையில இதை காலி பண்ண பாருங்க. இப்போ அவ்வளோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த கேக்கை பொறுத்தவரை குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போகிற டைமில் லஞ்ச் பாக்ஸ்க்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸாக கூட நீங்கள் வச்சு கொடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நம்ம கடைகளில் வாங்குறதை விட இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டீ டைம் ஸ்நாக்குன்னு கூட சொல்லலாம். டீ டைமில் ஈவினிங் நீங்கள் வச்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸோ நாம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, ரவையை பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நல்ல ஸ்பெஷலான சீப்ரா கேக் எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போறோம்.
இது வந்து இப்போ நல்ல ஒரு ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு கேக்குன்னு கூட சொல்லலாம். இது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ரொம்ப ஈஸியா நம்ம மிக்சியை மட்டுமே பயன்படுத்தி தான் பண்ணியிருக்கேன், முட்டை எதுவும் இல்லாம. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸா கூட நீங்க வந்து இதை செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஸ்மூத்தா நல்லா சாஃப்டா இருக்கும் கேக்கு. டீ டைம் ஸ்நாக்குன்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சரியான ஜீப்ரா கேக் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா பார்த்துடலாம். இதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு இதுல சரியா ஒரு கப் அளவுக்கு ரவை. இந்த ரவை பார்த்தீங்கன்னா வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்க வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணா எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து அப்படி மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கணும். நீங்க சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம், நாட்டு சர்க்கரை, அப்புறமா கருப்பட்டி எது வேணா சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு சேருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். மிக்சியில போட்டு நல்லா அடிச்சு எடுத்துட்டு வந்துருங்க. இது வந்து என்னதான் நம்ம கொஞ்ச நேரம் அடிச்சாலும் கொஞ்சம் ரவை வந்து அப்படிதான் இருக்கும், பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதுல ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்க்கணும். மைதாவுக்கு பதிலாக நீங்க கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு ரிஃபைனட் ஆயில் இல்ல சன்ஃபிளவர் ஆயில் எது வேணா நீங்க சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ், இது கூடவே ஒரு கப் அளவுக்கு காய்ச்சின பால், காய்ச்சி இதமான சூடு இருக்கக்கூடிய பால் சேருங்க. அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்க்கணும். கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்க்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்சியில வந்து ஒரு முப்பது செகண்டுக்கு மட்டும் நல்லா அடிச்சு எடுத்துட்டு வந்துருங்க. ரொம்ப அடிக்க வேண்டாம், ஏன்னா பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா நம்ம சேர்த்திருக்கோம். இப்போ பாருங்க, நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இதை வந்து ஈவனா ரெண்டு பவுல்ல நம்ம மாத்திரணும். நான் ஒரு கப்பு வச்சு ஒவ்வொரு பவுல்ல மாத்திட்டு அதுக்கப்புறமா நான் வந்து மிச்சமா இருக்கக்கூடியதை ஈவனா ரெண்டு கப்லயுமே வந்து சேர்க்க போறேன். அப்பதான் நம்மளுக்கு ரெண்டு கலர் மாத்தி மாத்தி சேர்க்கும் போது ஒரே அளவோட நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் மொத்தமா பாத்தீங்கன்னா ஒன்னே கால் கப் அளவுக்கு நம்மளுக்கு வந்து மாவு கிடைக்கும் ஒன்னு ஒன்னுத்துக்கும். இப்போ வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதுல ஒண்ணு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மள நம்மளுக்கு ஒரு பேட்ச் மாவுல மட்டும் கொக்கோ பொடி சேர்க்க போறோம். இது வந்து நல்ல ஒரு பிளாக்கிஷ் கலருக்காக. இதை வந்து நல்லா அரைச்சிட்டு சேருங்க. கொக்கோ பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இந்த மாதிரி நம்ம சேர்க்கும் போது இதுல லம்ஸ் எதுவும் இல்லாம இருக்கும், அதுக்காக தான். அப்புறமா இதுல ஒரு கால் கால் டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பொடி. இது வந்து சேர்க்கும் போது நல்ல வாசனையா டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட கூட்டி கொடுக்கும், அதுக்காக. இப்ப இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க ஒரு விஸ்க் வச்சு. அப்ப ஈஸியா சீக்கிரமாவே மிக்ஸ் ஆயிரும். அதுக்காக தான் லேசா ஜென்டிலா தான் மிக்ஸ் பண்ணணும். அதுக்காக போட்டு ஓவர் மிக்ஸ் எல்லாம் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி ஜென்டிலா மிக்ஸ் பண்ணுங்க. இப்ப பாருங்க, நம்மளுக்கு சூப்பரா பேட்டர் ரெடி ஆயிருச்சு. கொக்கோ பேட்டர் அப்புறமா வெண்ணிலா பேட்டர். இப்போ இது ரெண்டுத்தையுமே நம்ம வந்து ட்ரேல மாத்திடலாம். நான் வந்து நம்ம நார்மலா பிரெட் எல்லாம் பண்ணுவோம்ல, அந்த ட்ரே தான் எடுத்திருக்கேன். அதுல கொஞ்சமா ஆயில் மட்டும் கிரீஸ் பண்ணுங்க, மற்றபடி ஒன்றும் தேவை கிடையாது. இப்போ இதுல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் விட்டுடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேட்ச் மட்டும் ரெண்டு ஃப்ளேவர் விடணும். அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொக்கோ ஃப்ளேவர் இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா, அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ. இதே மாதிரி நம்ம மாற்றி மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே இருக்கணும். இந்த ப்ராசஸ் மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு முறை செஞ்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. உங்களுக்கு அந்த ரவுண்டு எந்த எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கத்தில் நீங்கள் வந்து மாற்றி மாற்றி ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே இருக்கணும். இது சென்டர் இல்லாமல் ஈ ஒரு சைடில் போயிடுச்சு அப்படின்னா அது லேசாக வந்து ட்ரேயை மட்டும் நீங்கள் சரிச்சு சரிச்சு கொடுத்தீங்கன்னா அது வந்து சென்டரில் வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எல்லா மாவையுமே உள்ளே விட்டாச்சு. இப்போ அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் வந்து காஃபி பொடி தனியாக சேர்த்து மூணு பேட்சாக கூட போட்டு எடுக்கலாம். அதுவும் ரொம்ப சூப்பராக வரும். இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு கேக் பேட்டர் ஃபுல்லாகவே சேர்த்துட்டு நான் வந்து ஓடிஜியில் தான் வேக வச்சுருக்கேன். ஒன் எயிட்டி டிகிரியில் ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் கடாயில் பண்ணுறீங்கனாலும் அதே ப்ராசஸ் தான். ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுங்க. இப்போ பாருங்க, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா பொங்கி சூப்பராக வந்திருக்கு. ஒரு குச்சி வச்சு குத்தி பாருங்க, உள்ள வேகாம இருந்துச்சு அப்படின்னா மாவாட்டம் இருக்கும், வெந்துச்சு அப்படின்னா குச்சியில ஒட்டாம வரும். இப்போ இதை வந்து நம்ம டீமோல்ட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு கத்தி வச்சு ஓரத்தை எல்லாம் இந்த மாதிரி எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திடலாம். ரொம்ப ஈஸியா இலகி வந்துடும். இப்போ அவ்வளோதான், இலகி வந்துருச்சு. இது அப்படியே எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்க. இப்போ அதை அப்படியே நிமித்து போட்டுட்டு உங்களுக்கு தேவையான ஷேப்புக்கு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக கட் ஆகி வரும். சென்டரில் நல்லா வெந்திருக்கும், நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். மேல் பக்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், நம்ம ஓடிஜியில் வேக வச்சனால. இதுவே நீங்கள் வந்து கடாயில் பேக் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பராக கட் ஆகி வருதுன்னு. நல்லா ஸ்மூத்தான ஒரு கேக் கூட. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு அப்படியே சர்வ் பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்டான பேட்டர்ன் இருக்கிறனால. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி கொடுங்க. நாம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பேக்கரி ஸ்டைலில் சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்ச் கேக். இந்த கேக் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு பீட்டர் எதுவும் பயன்படுத்தாம நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளா ரெடி பண்ணி முடிச்சிருக்கோம். அதனால ஈஸியா பிகினர்ஸ் கூட பண்ணலாம். எல்லாருக்குமே ஈஸியான முறையில இருக்கும். இந்த கேக் நீங்க பேஸ் கேக்கா கூட பண்ணி எடுத்துக்கலாம் பர்த்டேக்கு. சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்துடலாம். இப்போ இது செய்யறதுக்காக சரியா மூணே மூணு கோழி முட்டை இதை வந்து ஒரு மிக்சர் ஜார்ல சேர்த்துக்கோங்க. நம்ம பீட்டர் பயன்படுத்தாம பண்றதுனால இந்த மாதிரி மிக்சர் ஜார்ல சேர்த்து பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா உங்ககிட்ட விஸ்கு இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்க அதை பயன்படுத்தி கூட நல்லா பீட் பண்ணி இதை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு பதிலாக மிக்சர் ஜார்ல செய்யும் போது கொஞ்சம் கூட ஈஸியா இருக்கும். இப்போ இதுல முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்திருக்கேன். அப்புறமா முக்கால் கப் அளவுக்கு ரிஃபைனட் ஆயில்,
நார்மலான வெஜிடபிள் ஆயில் எது வேணா சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவு சேருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அடிச்சு எடுத்துட்டு வந்துருங்க. ஒரு ஒன்னுல இருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடாகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா டைம் கொடுத்து நல்லா வந்து அடிச்சு எடுங்க. இந்த மாதிரி நல்லா நொர நொறையா வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வந்து மிக்சி ஜார்ல அரைச்சி எடுக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பவுல்ல சேர்த்துடலாம். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா திக்னஸ் தான் நல்லா பபிள்ஸ் எல்லாம் வந்திருக்குன்னு இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்திருக்கேன். நீங்க எந்த எசன்ஸ் வேணா சேர்த்துக்கலாம். முட்டையோட வாசனை வந்து கொஞ்சம் கம்மியாகும் அதுக்காக. அப்புறமா இதுல ஒன்னே ஹால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்திருக்கேன். நீங்க சளிச்சிட்டு சேருங்க. சலிக்காம சேர்த்துட்டீங்கன்னா லேசா லம்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் பரவாயில்ல, ஆனா சலிச்சிட்டே சேருங்க. அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இதுல இதுல நீங்க பேக்கிங் சோடா பயன்படுத்தாமலும் அப்படியே செய்யலாம். இப்ப இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அதுக்காக போட்டு ஓவர் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ஜென்டிலா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு முக்கால் கப் அளவுக்கு பால் எடுத்து அதை கொஞ்சமா இந்த மாதிரி சேர்த்து நல்லா வந்து கலந்து கொடுத்துட்டே இருங்க. பால் வந்து ஒரு மிதமான சூடு கண்டிப்பா இருக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டே இருக்கலாம். ஓரளவுக்கு நல்ல ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சி வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. ஜென்டிலா தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்ப பாருங்க நம்ம கலந்து எடுத்தாச்சு. இப்ப பேட்டர் வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ ட்ரே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு செவன் இன்ச்சில் இருக்கக்கூடிய ஸ்கொயர் ஷேப் ட்ரே தான் எடுத்திருக்கேன். நீங்க இதுக்கு பதிலாக எந்த ட்ரே வேணா எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா அதுல வந்து ஆயில் கிரீஸ் பண்ணிருங்க. கொஞ்சமா ஆயில் சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் தடவி விட்டுருங்க. அதுக்கப்புறமா பட்டர் ஷீட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமா மைதா மாவு மட்டும் இந்த மாதிரி டஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னாலும் கேக் வந்து நல்லா ஒட்டாம சூப்பரா அப்படியே இலகி வரும். கொஞ்சமா மாவு தூவிட்டு எல்லா பக்கமும் நல்லா படும்படியா இந்த மாதிரி தட்டி மட்டும் விடுங்க. இப்போ அவ்வளவுதான். இனிமே இதுல அப்படியே நம்ம பேட்டர் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இது வந்து வேலை கொஞ்சம் ஈஸியா இருக்கும், அதுக்காக தான். பாருங்க பேட்டர் வந்து இந்த மாதிரி நல்ல மடிப்பு மடிப்பா விழணும். இதுதான் கரெக்டான ஒரு பதம்னு சொல்லலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு இதை சேருங்க. சேர்த்துட்டு ஈவனா எல்லா பக்கமும் படுற மாதிரி செஞ்சுட்டு லேசா டேப் பண்ணி விடுங்க. அப்பதான் ஏர் பபிள்ஸ் எல்லாம் உள்ள இல்லாம இருக்கும். ஏர் பபிள்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கேக் வந்து வெந்து வரும்போது அங்கங்கேயே நல்லா ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான். இப்ப இதை அப்படியே நான் ஓவன்ல தான் பேக் பண்ணி எடுக்கிறேன். நீங்க வந்து நார்மல் கடாயில பண்றீங்க அப்படின்னா அதுக்கான நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்க செக் பண்ணி பாத்துக்கலாம். நான் வந்து ஓவன்ல ஒன் எயிட்டி டிகிரில ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு பேக் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இப்போ இது நல்லா பேக் ஆகட்டும். இந்த டைம்ல ஒரு சிம்பிளான க்ரீம் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். இந்த பட்டர் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கொஞ்ச நேரம் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுங்க. அப்பதான் நம்மளுக்கு இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ இதுல ஒரு கால் கப் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்துக்கலாம். இது வந்து ஈஸியான மெத்தட் க்ரீம். இது நீங்க எல்லா கேக்கு கேக்குக்குமே இது வந்து நீங்க ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துட்டே இருக்கும்போது இது நல்ல ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருங்க. பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். நம்ம அந்த விஸ்கில் எடுத்து இல்லை ஸ்பூன்ல எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது நல்ல ஒரு க்ரீம் ஸ்ட்ரக்சர்ல இருக்கணும். இந்த மாதிரி பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்மளுக்கு க்ரீம் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை இப்போ மாத்தி வச்சிடலாம். இனிமே கேக் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். கேக் வந்து சூப்பரா வெந்து வந்துருச்சு. ஆனா நல்லா ஆறணுங்க. கேக் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா டிமோல்ட் பண்ணி எடுங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. வெந்துச்சா அப்படின்னு பாக்குறதுக்கு ஒரு குச்சி வச்சு நீங்க இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாம வரும். அதான் கரெக்டான ஒரு ஸ்டேஜ். அப்ப நீங்க வெளியே எடுத்துக்கலாம். இப்போ ஓரத்தை எல்லாம் இந்த மாதிரி கத்தி வச்சு எடுத்துட்டு லேசா ஒரு தட்டுல கவுத்து போட்டு இந்த மாதிரி தட்டுனீங்க அப்படின்னா சூப்பரா விழுந்துரும். பாருங்க, நம்ம பட்டர் ஷீட் எதுவும் போடாமலே எவ்வளவு சூப்பரா வந்திருக்குன்னு. இப்ப இத அப்படியே நம்ம ஓரத்தை எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்க போறோம். நீங்க வீட்டுல தான் சாப்பிடுறீங்க அப்படின்னா ஓரத்தை எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்க வேண்டாம். நான் வீடியோக்காக தான் இப்ப கட் பண்ணி காமிச்சிருக்கேன். பாருங்க, எவ்வளவு சாஃப்டா உள்ள எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்குன்னு. இந்த மாதிரி ஓரத்துல இருக்கக்கூடிய அந்த பீசஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சென்டர்ல மட்டும் நம்ம க்ரீம் பண்ணி வைக்கும் போது அது பாக்குறதுக்கு நல்ல லுக்கா அழகா இருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல க்ரீம், அது எல்லாத்தையுமே இதுக்கு மேலாப்புல வைங்க.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கேக் வந்து சூடா இருக்கும்போது நம்ம க்ரீம் சேர்க்க கூடாது. இதுல பட்டர் சேர்த்திருக்கனால க்ரீம் சேர்க்கும் போது அது அப்படியே மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால நல்லா ஜில்லுன்னு ஆனதுக்கு அப்புறமா நீங்க இந்த க்ரீம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் ஒரு டிசைனுக்காக இந்த மாதிரி ஸ்பூனோட பேக் சைடு வச்சு சும்மா இந்த மாதிரி வச்சிருக்கேன். இது பாக்குறதுக்கு நல்லா இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து மொத்தமா ஒரு நைன் பீசஸுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சென்டர்ல மூணு பீஸ், அதுக்கப்புறமா மூணு பீஸ் இந்த மாதிரி. இது அப்படியே நீங்க ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சீங்க அப்படின்னா ஒன் வீக் வரைக்குமே வச்சு நீங்க சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம பட்டர் பட்டர் க்ரீம் ரெடி பண்ணியிருக்கனால ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அந்த க்ரீமும் வந்து நல்லா கெட்டியாயிரும். இப்போ பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இனிமேல் கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்காக கொஞ்சமாக பம்கின் சீட் மட்டும் இந்த மாதிரி வச்சிருக்கேன். வச்சுட்டு நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு கேக் ரெசிபி இது. டீ டைம் கேக்குன்னு கூட சொல்லலாம். இல்லை அப்படின்னா நம்ம பேக்கரிகளில் வாங்குவோம்ல குழந்தைங்களுக்கு விருப்பமான கேக், அந்த மாதிரி கூட இருக்கும். நீங்க வந்து கண்டிப்பா குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்க. மறக்காம இந்த நியூ இயருக்கு செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.